அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் இருக்க எல்லாருமே பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லி வாயில் துண்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து அவங்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதிலே நடிகன் vijay, நீ எல்லாம் எதுக்கே அரசியலுக்கு வந்த, உன்னுடைய மானங்கட்ட அரசியல் வந்து இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்க மாட்டார், தமிழருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்க மாட்டார். அப்போ நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வந்த அப்படிங்கிற அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நடிகன் prakash raj வந்து சொன்னார், Seeman என்னைய தமிழர் இல்லைன்னு சொல்கிறாரு, என்ன அளவுக்கு தமிழ் தெரிஞ்சவன் யார், என்ன அளவுக்கு தமிழ் இலக்கியம் பேச தெரிஞ்சவன் யார், என்ன அளவுக்கு தமிழ் சினிமா எடுக்க தெரிஞ்சவன் யார், அப்படி இருக்கும்போது என்னை Seeman தமிழர் இல்லைன்னு சொல்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த கன்னட prakash raj இந்த விஷயத்தில் வாயை மூடிட்டு இருக்காரு. அப்போ அவர்கிட்ட நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இதே மாதிரி வாயை மூடிட்டு பாயிண்ட் வரட்டும் தான் உட்காந்துருக்காரு. இந்த விஷயம் கமல் சொன்னோன்னே தமிழர் தான் கன்னடம் வந்துச்சுன்னு சொன்னோடனே அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சித்தராமையாலேருந்து ஆரம்பித்து கமலுக்கு வந்து வரலாறு தெரியாமல் பேசுகிறாரு, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கன்னட முதலமைச்சர் பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அப்படி வாயில் வந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் உட்காந்துருக்காருன்னு அவர்கிட்டையும் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி Edappadipalanisamy எதிர்க்கட்சி தலைவர், அவர் தமிழ்நாட்டில் தான் இருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவர் சத்தத்தையே காணோம். அப்போ அவரும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் தான் வாயில் வந்து துண்டை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதே மாதிரி Annamalai யாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, தமிழிலிருந்து கன்னடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் வாயை மூடிக்கிறாங்க. அப்போ இவங்களோட முகத்திலேயே நம்ம வந்து கிழிக்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாருமே வந்து தமிழருக்கு எதிராக தான் இருக்காங்க. தமிழ் மொழிக்கு தமிழ் மொழியை பற்றி ஒருத்தர் பேசிட்டாருங்க, ஒரு சின்ன பெருமையை பேசிட்டாருங்க, அது ஒரு உண்மை, சத்தியத்திலும் சத்தியம், அதை வந்து பேசிட்டார் அப்படிங்கிறனா பேசிட்டாரு. அவருக்கு பல எதிர்ப்புகள் வருது. நம்ம அவர் அந்த தனி மனுஷனை விட்டுருங்க, கமல் கேரக்டர் விட்டுருங்க, ஆனால் அந்த கருத்து உண்மையாக பொய்யா அதுக்கு நம்மளாம் நிற்கணும்ல. அது இப்போ அதுக்கு உண்மையாக நிற்கக்கூடியவர் அண்ணன் Seeman மட்டும்தான். அப்போது இது குறித்து பேசி உங்களுடைய மோத்திரையெல்லாம் வந்து கிழிக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த பதிவு. அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் கேள்வி நடிகர் vijayகிட்ட தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. நீ எல்லாம் எதுக்கே அரசியலுக்கு வந்த, என்னையா உன்னுடைய மானங்கெட்ட அரசியல்? காவேரி பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேன், முல்லை பெரியார் பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேன், பாலாறு பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேன், கனிம கொள்ளைக்கு வாய் திறக்க மாட்டேன், மணல் கொள்ளைக்கு வாய் திறக்க மாட்டேன், டாஸ்மாக் பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேன், அப்புறம் என்ன கேருக்கு நீ அரசியலுக்கு வந்த? தமிழிலிருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமல் சொல்லும்போது, ஆமாம் தமிழில் இருந்தால் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீ சொல்ல வேண்டியதானே, சொல்லு, நீ சொல்லு, சொல்ல மாட்டேன். அப்படியே வாயில் வந்து பஞ்சை வச்சுக்கிட்டு பஞ்சையும் துண்டையும் வச்சு அடைச்சிக்கிட்டு அப்படியே கமுக்கமாக அப்படியே இருக்காங்க. இன்னமும் வந்து நடிகன் vijay வந்து நடிச்சுட்டு தானே இருக்காரு. எங்கே நம்ம தமிழிருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம படத்தை அவங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. அப்போ உனக்கு வந்து பணம் தான் தேவை, நீ வந்து அரசியல் பண்ணுறது, நீ வந்து திமுகவோட பினாமி வந்து திமுக கொடுக்குற காசு வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுற அப்படிங்கிறது இங்கே புருவாது. தமிழுக்கு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்காத நடிகன் பின்னாடி எந்த தமிழாவது போனான் அப்படின்னா அவன் எப்படி மானங்கெட்டவரோ அதே மாதிரி தான் நடிகன் vijay பின்னாடி போகிறவங்களும் மானங்கெட்டவங்க தான். தமிழுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலே வாயை மூடிக்கொண்டு இருக்கிற நடிகன் vijay எப்படிங்க தமிழ் மக்களுக்கு உண்மையாக இருப்பார், எப்படிங்க தமிழர்களுக்கு வந்து உண்மையாக இருப்பார்? உண்மையாக இருக்க மாட்டாருங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சியான விஷயம். அதே மாதிரி நடிகன் prakash raj அந்த ஆள் வந்து நான் வந்து ஒரு கன்னடர், நான் என்னை வந்து தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி Seeman சொல்லிட்டாருன்னு கொந்தளிச்சியே. ஏப்பா நீ ஒரு கன்னடர் தான், நீ உன் கன்னடம் தானே உன் தாய்மொழி, உன்னை கன்னடர்னு சொல்லிட்டாரு சீமானே, தமிழர்னு சொல்லிட்டாருன்னு கொந்தளிச்சியே. தமிழ் மொழி என்னளவுக்கு தெரிஞ்சவன் யார், என்ன அளவுக்கு தமிழ் இலக்கியம் தெரிஞ்சவன் யார், என்ன அளவுக்கு தமிழ் சினிமா தெரிஞ்சவன் யார், என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டியே. அப்போ இப்படி சொல்லு, தாமடா தமிழர் தான் கன்னடம் வந்துச்சுடா அப்படின்னு சொல்லி நீ சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் prakash raj, சொல்லுங்களேன் பார்க்கலாம் சொல்லுங்கள். இவர் அங்கே போய் என்ன சொல்லுவார் அப்படின்னா, கர்நாடகாவில் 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 தவிர யாருமே வந்து அரசியலுக்கு வந்து வரக்கூடாது, அவங்க முதலமைச்சர் பதவிக்கு ஆசைக்கூடாது, எம்எல்ஏ எம்பி பதவிக்கு ஆசைக்கூடாதுன்னு சொல்லி பேசக்கூடிய இந்த ஆள் ஒரு கன்னட வெறியன். அப்போ அந்த ஆள் எப்படி சொல்லுவான், தமிழர்கிட்ட வந்தால் மட்டும் தன்னை தமிழராக காட்டிக்கிட்டு என்னை தமிழர்னு சொல்கிற Seeman வந்து பிரிவினைவா ஏதோ ஒன்று உளர வேண்டியது. ஆனால் அங்கே கர்நாடகாவில் போயிட்டு கன்னடருக்கு தான் கன்னடத்தை ஆளணும்னு பேச வேண்டியது. என்னங்கடா உங்கள் மானங்கட்ட பொழைப்புச்சா, இப்படி கேடுகட்ட பொழை பொழைக்கணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஒன்று prakash raj என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் ஒன்று கன்னடா இருங்க, இல்லை தமிழனா இருங்க. ஆனால் கண் தமிழர் வேஷம் போட்டுக்கிட்டு தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டு அதில் வந்து இந்த என்னை என்னை என்னால் இலக்கணம் தெரிஞ்சவ யார், இலக்கணம் தெரிஞ்சுட்டா நீ என்ன இப்போ இப்போ கன்னடனா, நீ தமிழனா மாறிடுவியா? நீ ஒரு கன்னடங்கிறதா இந்த விஷயத்தில் அழகாக காமிச்சிட்டீங்க பிரதர். நீங்கள் அப்போ இங்கே குரல் கொடுங்க, ஆமாங்க தமிழ் மொழி தாங்க நல்லா சிறந்த மொழி, தமிழில் இருந்தாங்க வந்து கன்னடம் வந்துச்சுன்னு இப்போ சொல்லு சொல்லு. வாயே திறக்கலைங்க, வாயில் வந்து அந்த சிமெண்ட் போட்டு அந்த துண்டை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா அமுக்கிட்டு வந்து உட்காந்துருக்காரு prakash raj. அடுத்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எப்படின்னா சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா அவருக்கே பாடம் கட்டினானுங்க காவேரி இஷ்யூவில். அவர் படத்தை நாயை வந்து கழுத்தில் மாட்டி விட்டு காலில் போட்டு மிதித்து என்னென்னமோ பண்ணானுங்க. அப்போயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி இஷ்யூக்கு அவங்க அவ்வளோ தூரம் பண்ணுறாங்க இல்லைன்னு வாய் திறக்காமல் இருந்தார். அப்போ இந்த பிரச்சனைக்கு அவர் என்ன வாயாக திறக்க போகிறாரு? அதை விட மேலே போய் அவர் சித்தராமையாவுக்கு போய் கர்நாடகாவில் ஓட்டு கேட்டார், கூட்டணி கட்சி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி. வெக்கக்கேடு. இப்போ அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கு வாயை திறக்காம இருக்கு. சித்தராமையா என்ன சொல்கிறாரு, கமலுக்கு வந்து ஒரு இலவும் தெரியாது, கமல் போகிற போக்கில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, கமலே மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காரு. ஆனால் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, ஏன் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போவேன், அங்கே சாக்கடை இருக்கும், அப்புறம் நாங்கள் வந்து அந்த இதை போட்டு மூடிடுவோம், துணியை போட்டு மூடிடுவோம், அவ்வளோதான், இவ்வளோதான் இவங்க. மற்றபடி தமிழருக்காக உண்மையாக இருக்க மாட்டாங்க. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்னா தமிழருக்கு உண்மையாக இல்லை, எல்லாம் நடிப்பு. நம்மளுக்கு இலவசத்தை கொடுத்து ஆயிரம் ரூபாவா கொடுக்குறேன் அப்படின்ட்டு கரண்ட் பில்லை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாவாக்கு மாற்றுவாங்க. இதுதான் இவங்க அரசியல் பண்ணுவாங்க. நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், மக்களை ஏமாற்றிக்கிட்டு இலவசம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதான் அண்ணன் Seeman கேட்டார், நீ வந்து சைக்கிள் இலவசமாக கொடுக்குற, அதே மாதிரி கணினி வந்து இலவசமாக கொடுக்குற, இன்னும் சில பொருட்கள் ஆயிரம் ரூபா இலவசமாக கொடுக்குறீல்ல, இதெல்லாம் கொடுக்குற, ஆனால் வாட்டர் பாட்டில் மட்டும் பத்து ரூபாய்க்கு விற்கிற. வாட்டர் பாட்டில் மட்டும் எப்படி காசு கொடுத்தா நம்ம குடிக்கணும், தண்ணி தான் நம்ம அத்தியாவசிய தேவை. அப்போ தண்ணி இலவசமாக கொடுக்காம தண்ணியை வந்து என்ன பண்ணுறாங்க, காசுக்காக வந்து விற்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து விற்பனை பண்டமாக்குறாங்க. அப்போ இலவசம் கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க. அதில் ஒரு ஆள் தான் வந்து இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவர் வந்து பேசுகிறாரு, கர்நாடகா முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லி வாயில் பஞ்சு வச்சுட்டு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி Edappadipalanisamy ஐயா அவர்கள் வந்து எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் தமிழ்நாட்டில் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரா? இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது.
அங்கே தமிழர்களுக்கு எதிராக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ் மொழி வந்து கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக Thuglife படம் வந்து ஓட விட மாட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் வாய் திறக்காமல் இருக்கார் Edappadipalanisamy. அவர் இந்த உலகத்திலே இல்லையா? அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு உலகத்தில் இருக்காரா, இல்லை வந்து வெளிநாட்டுக்கு எதுவும் போயிட்டாரா அப்படிங்கிறதே தெரியல. ஆளையே காணோம். இந்த பிரச்சனையை பற்றி ஒரு விஷயம் கூட பேசலை. அவங்க கட்சிக்காரங்களா அவங்கள எதுவுமே பேசலை. அப்படியே கமுக்கமாக இருக்காங்க. அவ்வளவு பயமாக ஆக தமிழருக்கு எதிராக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இவங்க தமிழுக்கு எதிராகவும் தமிழருக்கு எதிராகவும் இருக்காங்க. தமிழருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க வரமாட்டாங்க. ஐயா Edappadipalanisamy தமிழருடைய துரோகி, அதனால தான் அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்திலிருந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி Annamalai அவர் ஆல்ரெடி எப்பயும் போல் நான் வந்து ப்ரௌடு கண்ணடிக்காங்க, காவேரி நோடு இல்லை, தமிழ்நாடு நோடு இல்லை, ப்ரௌடு கண்ணடிக்கான்னார். அப்போ அவர்கிட்ட என்னத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவர் Annamalai மாநில தலைவரும் இல்லை, அவர் ஒரு டம்மி ஆகிட்டார். டம்மியானவர் ஆல்ரெடி கர்நாடகாவை வந்து சப்போர்ட் பண்ணுவார், இப்போயும் கர்நாடகா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ க Annamalai உடைய அந்த ஒரு நிலைப்பாடை நம்மளுக்கு புரியுது. அதே மாதிரி பாஜக வந்து ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காவேரி இஷ்யூலே வந்து நாங்கள் வந்து எங்கள் ஆட்சி தான் போனதெல்லாம் அவங்க ஆட்சி தான் நடந்துச்சு, பிஜேபி தான் ஆட்சி பண்ணாங்க. அப்போ என்ன நிலைமை இது இருந்தாங்களோ அதே மாதிரி தான் வாயில் பஞ்சு. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து தமிழருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தமிழர்களா அப்படின்ட்டு இருக்கக்கூடியவங்க. அதனால் இந்த இதெல்லாம் பார்த்துங்க, இவங்க எல்லாருமே என்ன தமிழுக்கு ஒரு பிரச்சனை தமிழருக்கு ஒரு பிரச்சனை வாயே திறக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரே ஒரு மகன் மட்டும்தான் தமிழருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் வந்து நிற்பேன். கமல் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. கமல் சொன்ன கருத்து சரியாக தவறா அதான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது கமல் சொன்ன மாதிரி அண்ணன் Seeman வந்து அது சத்தியத்திலும் சத்தியம், உண்மையிலும் உண்மை. நான் தமிழர்கள் வந்து இந்த விஷயத்தில் இந்த கருத்து வந்து உண்மையான கருத்து, இந்த கருத்து சொன்னதுக்காக அவர் படத்தை வந்து தடை பண்ணீங்க அப்படின்னா, அண்ணன் Seeman சொல்ல இந்த படத்தை இந்த கருத்து சொன்னதுக்காக அவர் படத்தை தடை பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்கள் கேஜிஎஃப் படத்தை தடை பண்ணுவேன் அப்படின்னார். அப்போ உண்மையாலுமே தமிழ் மொழிக்கும் தமிழருக்கு உண்மையாக இருக்கவர் யார்? அண்ணன் Seeman மட்டும்தான். இதை தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனை வந்து பல பேரோட மோத்திரைகள் வந்து கிழிச்சிருச்சு. இயற்கை ஒன்று இருக்குது, கடவுள்னு ஒன்று இருக்குது. அந்த கடவுள் இயற்கை எல்லாம் சேர்ந்து இவங்களுடைய மோத்திரையெல்லாம் இப்போ வந்து கிழிச்சு விட்டுருச்சு. தமிழர்கள் இந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ நிறையா ஷேர் பண்ணுங்கள். தமிழுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே மகன் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ கர்நாடகாவில் வந்து அடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் என்ன பிரச்சனை பண்ணால் கூட நான் வந்து என் மொழிக்காக நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடிய ஒரு மனுஷன் வந்து அண்ணன் Seeman மட்டும்தான். இவங்க பூரா வந்து நடிகன் vijay என்ன பேசுனா வந்து படம் ஓடாது, திருப்பி அவர் படமும் ஓடாது, அவருக்கு பணம் லாஸு. அதே மாதிரி தான் ஸ்டாலினுக்கும் கூட்டணி வந்து இதாயிரும், நம்மளுடைய பிழைப்பு வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் எடப்பாடிக்கு, அதே மாதிரி தான் பாஜக காங்கிரஸ், அதே மாதிரி தான் இனவெறி பிடிச்ச பிரகாஷ்ராஜுக்கும். அப்போ இதெல்லாம் மீறி ஒருத்தர் தமிழுக்காக நிற்கிறாருன்னா அது Seeman மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரை முதலமைச்சராகி உட்கார வைங்க. காவேரி பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, தமிழருக்கு இருக்க ம கனிம வள கொள்ளை, மணல் கடத்தல் எல்லாத்தையும், அதே மாதிரி டாஸ்மார்க் எல்லாத்துக்கும் தீர்வு Seeman தான் அப்படிங்கிறது மேலும் ஒருக்கா நிரூபணமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.